மீது தாகம் கொண்டுள்ளது ஆண்டவரே இன்புயே உம் மீது தாகம் கொண்டுள்ளது கடவுளே என் உம்மீது தாகம் கொண்டுள்ளது நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது உம் ஆற்றலையும் மாற்றியையும் காண விளைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன் ஆண்டவரே இன்புயே உம் மீது தாகம் கொண்டுள்ளது ஆண்டவரே இன்புயே உமது பேரன்பு உயிரினும் மேலானது என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவே உமது பெயரை ஏத்துவேன் அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல இன்புயிர் உயிர் நிறைவடையும் இன்வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும் இரயேசுவின் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய நாளில் நமது தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது அறுபத்தி மூன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் இன்று தியானிக்க இருக்கின்றோம் இத்திருப்பாடலின் தலைப்பு என்னவென்றால் ஆண்டவருக்காக அடியாரின் இயக்கம் யூதாவின் பாலை நிலத்தில் இருந்தபோது தாவீது ஆண்டவரை காண்பதற்காக பாடிய பாடல்தான் திருப்பாடல் அறுபத்தி மூன்று கலைமான்கள் நீரோடையை தேடும் எந்த இதயம் இறைவனை நாடும் என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க இத்திருப்பாடலில் அடியானின் இயக்கம் ஆண்டவருக்கே இருக்கின்றது அடியானின் இதயம் ஆண்டவரை காண துடித்து கொண்டிருக்கின்றது அவன் சொல் செயல் அனைத்தையுமே ஆண்டவரை காண்பதற்காக அவன் அர்ப்பணிக்கின்றான் நீரின்றி வறண்ட தரிசு நீளம் போல் அவனது உடல் காட்சியளிக்கின்றது ஏனென்றால் அவன் ஆண்டவரை காண்பதற்காகவே ஆண்டவரை நேரில் பார்ப்பதற்காகவே அவன் இதயம் துடித்து கொண்டிருக்கின்றது அப்பொழுது ஆண்டவரை அவன் காணாத நேரங்களில் அவனது இதயம் அவனது உடல் அனைத்துமே ஒரு வறண்ட பாலை நிலமாக அவனுக்கு காட்சியளிக்கின்றது இதைத்தான் இந்த திருப்பாடலில் ஆசிரியர் மிகவும் அழகாக எடுத்துக் கூறுகின்றார் என் உயிர் உடல் அனைத்துமே ஆண்டவருக்காகவே என்று அடியான் கூறுகின்றான் ஏனென்றால் இந்த உயிரையும் உடலையும் கொடுத்தவர் ஆண்டவர் அவருக்காகவே நான் இவ்வுலகில் வாழ வேண்டும் அவர் படைத்த இந்த உடல் அவருக்காகவே நான் அர்ப்பணிக்க வேண்டும் என்று அடியான் கூறுகின்றான் உமது மாட்சியைக் காண எனது உள்ளம் இயங்குகின்றது ஆண்டவரை மாட்சிப்படுத்தவே அவனது உள்ளம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது ஏனென்றால் ஆண்டவரால் படைக்கப்பட்ட இந்த உடல் அனைத்துமே ஆண்டவரை மாட்சிப்படுத்தவே நான் அவருக்காகவே நான் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் இத்திருப்பாடலில் அடியான் தனது அன்பான கோரிக்கையை ஆண்டவர் முன் எடுத்து வைக்கின்றான் என் வாழ்நாள் முழுவதும் உம்மை போற்றுவேன் என்று கூறுகின்றான் ஏனென்றால் அவனது வாழ்வு முழுவதுமே ஆண்டவரை நேரில் பார்க்க வேண்டும் ஆண்டவருக்காகவே என் வாழ்வை நான் அர்ப்பணிக்கப் போகின்றேன் என்று அடியான் கூறுகின்றான் என் வாய் மகிழ்ச்சியாய் உம்மை போற்றும் என்று கூறுகின்றான் அவனது வாய் சொல் செயல் அனைத்தையுமே அவன் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கின்றான் இரு கரங்களையும் குவித்து அவன் ஆண்டவரை போற்றுகின்றான் ஏனென்றால் இரு கரங்களையும் குவித்து அவன் ஆண்டவரை போற்றும் பொழுது அவனது உள்ளம் மகிழ்ச்சி உரிகின்றது அவனது உள்ளம் நிறைவடைகின்றது என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூறுகின்றார் இறையேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளை இவ்வுலகில் ஆண்டவரை நேரில் காண்பதற்கு பல உள்ளங்கள் தேடுகின்றன ஆண்டவரை நேரில் பார்ப்பதற்கு பலவிதமான மக்கள் ஆண்டவரை தேடுகின்றார்கள் ஏழைகள் பணக்காரர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் உயர்த்தப்பட்டவர்கள் அனைவருமே ஆண்டவரை காண்பதற்காகவே இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இத்திருப்பாடலின் பல்லவியானது மிகவும் அழகாக எடுத்து கூறுகின்றது ஆண்டவரை காண்பதற்கான ஆண்டவரை நேரில் சந்திப்பதற்கான அவனது உள்ளம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை எடுத்து கூறுகின்றது ஆண்டவரே என் உயிர் உம்மீது நான் தாகம் கொண்டுள்ளேன் ஆண்டவரை காண்பதற்காகவே அவன் மிகவும் தாகமாக இருக்கின்றான் நாம் அனைவரும் ஆண்டவரை நாம் நேரில் பார்ப்பதற்கு எவ்வளவு தாகமாக நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் நான் தாகமாக இருக்கின்றனா இல்லையென்றால் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து இந்த உலகத்தில் நான் இன்பம் கொள்கின்றனா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் வறண்ட நிலம் போல என் உடல் காட்சி அளிக்கின்றதா என்பதை நான் சிந்திக்க வேண்டும் என்னுடைய உடல் வறண்ட நிலம் போல் காட்சியளிக்கின்றது என்றால் நான் ஆண்டவரை காண வேண்டும் ஏனென்றால் என் வாழ்க்கையில் என் வாழ்வில் நான் ஏதோ ஒன்றை நான் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்க வேண்டும் அது என்னவென்றால் அவனது உடல் உள்ள ஆன்மா அனைத்தையும் ஆமே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்க வேண்டும் அவன் அவ்வாறு அர்ப்பணிக்கும் பொழுது அவனது உடல் தரிசு நிலம் போல் இல்லாமல் பசுமையாக காட்சியளிக்கின்றது என்பதையும் இத்திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகின்றது இரையேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளை நாம் ஆண்டவருக்காக நம் உடலையும் அனைத்தையும் அர்ப்பணிக்கும் பொழுது நம் உள்ளத்தில் மகிழ்ச்சி வரும் நமது வீடுகளில் நமது இல்லங்களிலும் சமாதானமும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைவு பெறும் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகின்றது இத்திருப்பாடலில் உள்ள மைய கருத்து என்னவென்றால் ஆண்டவரை தேடும் உள்ளங்களுக்கு ஒரு புத்துயிர்ப்பையும் விழிப்புணர்வையும் நமக்கு எடுத்து கூறுகின்றது ஆகவே இறை மக்களாகிய நாம் அனைவரும் ஆண்டவரை தினந்தோறும் போற்றுவோம் ஆண்டவரை தினந்தோறும் வாழ்த்துவோம் ஆண்டவரை காண்பதற்காகவே இந்த இதயம் துடித்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் ஆண்டவரிடம் எடுத்துக் கூறுவோம் இரயேஸ்வின் பிரியமானவர்களே இந்த அருமையான நேரத்தில் நாம் அனைவரும் நம்முடைய இதயங்களை திறந்து ஆண்டவருக்காக அர்ப்பணிப்போம் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம் அன்பின் பரலோக பிதாவே இந்த நாளை கொடுத்துமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அன்பான இயேசுவே நாங்கள் தாகமாய் இருக்கின்றோம் உமது வற்றா நீரை எங்கள் மீது பொழிந்து எங்களை அபிஷேகம் செய்யும் ஆண்டவரே இதோ இந்த உலகில் எத்தனையோ பேர் உன் முகத்தை காண தவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் அவர்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே இந்த வறண்ட உலகில் பசிக்காகவும் அன்பிற்காகவும் இயங்கும் குழந்தைகளை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம் உமது நிலையில்லா உணவை அளித்தரள வேண்டும் என்று உமை மன்றாடுகின்றோம் எங்கள் வாழ்வில் என்னாலும் உம்மை போற்றி புகழ வேண்டும் என்பதை நாங்கள் நினைவு கூறுகின்றோம் எங்கள் அன்பு ஆண்டவரே இதோ இந்த நாளில் நாங்கள் அனைத்தையும் எங்கள் இதயத்தையும் திறந்து உமக்காக வேண்டி உமக்காக காத்திருக்கின்றோம் எங்கள் அன்பு நல்ல பிதாவே ஆமேன்